Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் எஜுகேஷன் சம்மந்தமாக பல பயனுள்ள தகவல் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்புக்கு பிறகு ஐடிஐ படிக்க என்னென்ன தகுதி, யார் யாரெல்லாம் படிக்கலாம், அதில் வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதனுடைய பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு முடித்ததுக்கப்புறம் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்ததுக்கப்புறம் வந்து மாணவர்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பேர் கேட்டிருந்தது பத்தாம் வகுப்புக்கு அப்புறம் வந்து ஐடிஐ படிக்க விரும்புகிறேன், அதை பற்றிய தகவல் வந்து அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவும் மற்றும் பத்தாம் வகுப்பு படித்து மாணவர்களை ஐடிஐயில் சேர்க்க விரும்பும் பெற்றோர்களுக்காகவும் இந்த பயனுள்ள தகவல் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பத்தாம் வகுப்பு படித்த மாணவர்களாக இருக்கட்டும், இந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. என்ன சொல்கிறோன்றதை கேளுங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு முடித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் வகுப்பு டிப்ளமோ ஐடிஐ அப்படின்னு போகிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐடிஐ மாணவர் ஐடிஐ படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விருப்பம் தெரிவித்த மாணவர்கள் தான் இருக்காங்க. அதனால் இந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் டேரெக்டாக கிடைக்கும். அதான் பார்த்தீங்கன்னா ஐடிஐ படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன கேட்டால் கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு படித்தவர்களும் படிக்கலாம், பன்னிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படித்தவரும் படிக்கலாம். இது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு மூணு வகுப்பு படித்து முடித்தவர்களுக்கு வந்து இது வந்து கல்வி தகுதி உடையவர்கள் தான். என்ன கேட்டிங்கன்னா எட்டாம் வகுப்பு முடித்தாங்கன்னா பத்தாவது வந்து ப்ரைவேட்டாக எழுதிருக்கணும். பத்தாம் வகுப்பு படித்தவர்களுக்கு தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ வந்து அதிகப்படியான சேருவாங்க. இதில் வந்து யார் யாரெல்லாம் படிக்கலாம் கேட்டிங்க அப்படின்னா இதில் வந்து இரு பாலவரும் படிக்கலாம். அதான் ஆண் பெண் இரு பாலவரும் படிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான ஐடிஐ இருக்குது, தனியாகவே இருக்குது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ வந்து பெண்களுக்கு தனியாக இருக்குது. ஒருவேளை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைப் வந்து பெண்கள் வந்து ஐடிஐ படிக்க விரும்புகிறீர்கள் அப்படின்னா, இல்லை தங்களுடைய பெண் குழந்தைகளை வந்து ஐடிஐயில் சேர்க்க விரும்புகிறீர்கள் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றிய கல்லூரி எங்கெங்கே இருக்குது, அதே மாதிரி ஐடிஐ வந்து எங்கெங்கே இருக்குது அப்படின்ற தகவலை வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி அப்டேட் பண்ணுறோம். மாணவர் சேர்க்கை, அதாவது பார்த்தீங்கன்னா மாணவர் சேர்க்கை எப்படின்னு கலந்தாய்வு, நேரடி சேர்க்கை. மாணவர் சேர்க்கை வந்து இரண்டு இரண்டு வகையில் சேர்க்கப்படுவாங்க. ஒன்று வந்து டேரெக்டாக போய் நம்ம காலேஜில் போய் மீட் பண்ணி அவங்கள்ட்ட அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணி சேர்றது ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங், அதாவது பார்த்தீங்கன்னா கலந்தாய்வுன்றது கவுன்சிலிங், ஓகேங்களா. கவுன்சிலிங் முறையிலையும் நீங்கள் சேர்ந்துக்கலாம். கவுன்சிலிங்கில் போனால் நமக்கு வந்து கவர்மெண்ட் ஃபீஸ் வாங்குவாங்க. நேரடி சேர்க்கையில் போனால் கவுன்சிலிங் ஃபீஸோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேறு ஒன்றும் சேஞ்சஸ் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவரும் நீங்கள் படிக்கக்கூடியதுனால இது வந்து உங்களுக்கு வந்து அனைவருக்கும் பயனுள்ளதான், சரிங்களா. சேர்க்கை முறை பார்த்தீங்க அப்படின்னா சராசரி மதிப்பெண் அடிப்படை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடங்களும் கவுன்சிலிங் அடிப்படையில் வந்து செலக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதனுடைய சராசரி மதிப்பெண்ணை தான் கால்குலேட் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் கவுன்சிலிங் அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதனுடைய சராசரி மதிப்பெண்ணை வைத்து நீங்கள் ஃப்ரீ சீட் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய காலேஜை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நேரடி சேர்க்கை, காலேஜில் போய் நீங்கள் டேரெக்டாக போய் சேர்றீங்க அப்படின்னா அவங்களுக்கும் அதனுடைய பர்சன்டேஜ் வந்து கால்குலேஷன் வேறு மாதிரி இருக்கும். அந்த கால்குலேஷனை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த காலேஜில் வந்து எவ்வளோ மார்க் கேட்குறாங்க அந்த காலேஜ் அந்த இதில் ஐடிஐயில் போய் நீங்கள் சேர்றதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படும்.
இதில் பயிற்சி காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஓராண்டு, ஈராண்டு, இரண்டாண்டு. ஓகேங்களா? அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓராண்டு, இரண்டு இரண்டு படிப்பு, ரெண்டு படிப்பு இருக்குது. இது வந்து நீங்கள் பத்தாம் வகுப்பு முடித்து பண்ணுறவங்க என்ன கேட்டிங்கன்னா, ஏன்னா இது வந்து அதிகப்படியாக நம்ம பத்தாம் வகுப்பு முடித்து தான் சொல்லி பார்த்தீங்களா? அதனால பத்தாவது படிச்சீங்க அப்படின்னா உங்களோட ஏஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்து அந்த அந்த இதெல்லாம் முடிச்சிருப்பீங்க. ஆனால் வந்து எங்கேயா வேலைக்கு போகணும் அப்படின்னா வந்து பதினெட்டு வயது நிரம்பி இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அதனால நீங்கள் இந்த ஐடிஐ படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இரண்டு வருட கோர்ஸ் எடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளது. ஏன்னா ரெண்டு வருஷம் முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து டென்த்து முடிச்சவங்க வந்து யாரும் ப்ளஸ் ஒன் படிக்க விரும்பலை, ப்ளஸ் டூ படிக்க விரும்பலை அப்படின்னா நீங்கள் வந்து ஐடிஐ செலக்ட் பண்ணலாம். டிப்ளமோ போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஐடிஐ முடிச்சுட்டு டேரெக்டாக டிப்ளமோவும் நீங்கள் சேர முடியும். சரிங்களா? அதுக்கு வந்து வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் வந்து நம்ம டென்த்து முடிச்சதுனால வந்து ஏஜ் லிமிட் என்னென்னு பார்த்துக்கலாம். வரிசை என்னது, இது பொருள், வயது. ஓகேங்களா? ஓசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு முதல் நாற்பது வயது வரை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிற்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு வயது முதல் நாற்பது வயது வரை இருக்க வேண்டும். தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், பழங்குடியினர், எஸ்சி எஸ்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு முதல் நாற்பது வயது வரை. இந்த நாற்பது வயசுலாம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் என்ன கேட்டிங்கன்னா அந்த ஒரு வருஷ கோர்ஸ் இல்லை, அந்த மாதிரி டிப்ளமோ கோர்ஸ் வந்து ப்ரைவேட்டாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற எல்லாம் பதினாலு வயது மேலே டென்த்து முடிச்சவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலு வயசு கம்ப்ளீட் பண்ணிப்போம்ல, அதனால இவங்க எல்லாமே டென்த்து முடிச்சவங்க இதுலேருந்து ஆரம்ப ஆரம்ப வயது இது. சரிங்களா? தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், பழங்குடியினர், எஸ்சி எஸ்டி வந்து பதினாலு டு நாற்பது. முன்னாள் இராணுவத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு வயது முதல் பதினைந்து வயது வரை. மாற்றுத்திறனாளிகள் அவங்க வந்து பதினாலு வயது முதல் நாற்பது வயது வரை இருக்கணும். போரின் இறந்த இராணுவ வீரரின் மனைவி குறைந்தபட்ச வயது பதினாலு வயது, உச்சவரம்பு இல்லை. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் ஒர்க் பண்ணால் அவங்க பிள்ளைகள் குழந்தைகளுக்கு பதினாலு வயது, ஒருவேளை அவங்க மனைவி ஏதாவது ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வயது வரம்பு இல்லை, ஜாயின் பண்ணிக்கலாம். விதவை கணவரால் கைவிடப்பட்டவர் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது பதினாலு வயது, உச்சவரம்பு இல்லை. மகளிர் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்ச வயது பதினாலு வயது, உச்சவரம்பு இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடி முடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய இந்த இந்த கல்வி தகுதி பிரகாரம் வந்து உங்களுக்கு இதில் சேர முடியும். சரிங்களா? இது வந்து நீங்கள் எல்லாருமே இது வந்து எல்லா வகுப்பினருக்கும் இது வந்து சேரக்கூடிய தகுதி உண்டு. இடஒதுக்கீடு எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இடஒதுக்கீடு வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்த தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் எஸ்சி இருக்காங்கல்ல பதினைந்து புள்ளி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படும். தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் அருந்ததியர் வந்து எஸ்சி எஸ்சிஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம். பழங்குடியினர் எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சீர்மரபினர் எம்பிசி டிஎன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பிசி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு புள்ளி அஞ்சு சதவீதம். பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம் இனத்தவர் பிசிஎம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு சதவீதம். பகிரங்க போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு சதவீதம். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாரும் இதனுடைய அடிப்படையில் வந்து ஐடிஐ வந்து நம்ம செலக்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா கேட்டால் உங்களை வந்து கவுன்சிலிங் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வந்து இதை டிபெண்ட் பண்ணி தான் எடுப்பாங்க. விண்ணப்பிக்கும் முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக போய் காலேஜில் வந்து நம்ம அப்ளிகேஷன் வாங்கி அந்த ஐடிஐ, அதாவது காலேஜ்னா ஐடிஐயில் வாங்கி நீங்கள் டேரெக்டாக போய் அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கலாம். மாவட்ட கலந்தாய்வு நடைபெறும் இடம், அதாவது பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து நமக்கு வந்து அந்த கவுன்சிலிங் நடைபெறக்கூடிய இடம் இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, கோவை, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடிஐக்கான கலந்தாய்வு, அதாவது கவுன்சிலிங் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க.
விண்ணப்பிக்கும் தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டென்த் ரிசல்ட் வருது பார்த்தீங்களா, ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்கல்ல, ஜூன் மாதம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான். அதனால் ஜூனுக்கு அப்போ ஜூனுக்கு ஸ்டார்டிங்லேருந்து நம்ம ஐடிஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி விண்ணப்பம் வந்து நீங்கள் வாங்குறதுக்கு ஜூன் ஃபஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பயிற்சி கட்டண விவரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம சேரணும் அப்படின்னா ஐடிஐயில் சேர்றதுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோன்னு சொல்லி பார்க்கலாம். பயிற்சி கட்டணம் பார்த்தீங்கன்னா அதாவது டியூஷன் டியூஷன் ஃபீஸ்னு சொல்லுவாங்கள்ல, அது. காப்புத்தொகை கேப்ஸ் அண்ட் டெபாசிட் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நூறு பயிற்சியின் முடிவில் திரும்பி வழங்கப்படும். இந்த நூறுரூவா பார்த்தீங்கன்னா திருப்பி கொடுக்குறாங்க. விளையாட்டு போட்டிகள் தொடர்பான கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்து ரூபாய். பதிவு கட்டணம் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ரூபாய் இருபத்தஞ்சு. பன்னிரெண்டு பத்து எட்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் சரிபார்க்கும் கட்டணம், அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பது. தலா ஒரு சான்றிதழுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணுறாங்களா அது எல்லாத்துக்கும் ஒரு ஒவ்வொன்றுக்கும் ஐம்பது ரூபாய். விடுதி சேர்க்கை கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய். விடுதி காப்புத்தொகை வந்து இருபத்தைந்து ரூபாய். விடுதி வாடகை கட்டணம் ஆண்டு ஒன்றுக்கு இருநூறு ரூபாய். விடுதி பராமரிப்பு கட்டணம் ஆண்டு ஒன்றுக்கு பத்து ரூபாய். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹாஸ்டல் இல்லை டே ஸ்காலர் இருக்காங்கன்னா எல்லாருக்கும் வந்து இது பொருந்தக்கூடியதான். சலுகைகள் பார்த்தீங்க அப்படின்னா அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பயிற்சி நிறுவனங்களுக்கு மட்டும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உதவித்தொகை வந்து ரூபாய் ஐநூறு மாதந்தோறும் வருகை நாட்களுக்கு ஏற்ப. இது வந்து பார்த்தீங்கன்னா வரு உதவித்தொகை வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா ஐநூறுரூவா கொடுப்பாங்க. மாதத்திற்கு ஐநூறு ரூபாய் வந்து உதவித்தொகை. அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளாஸஸ் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணுற மாதிரி எல்லாம் பார்த்து தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி பேருந்து கட்டண சலுகை, பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பண்ணி கொடுப்பாங்க. விலையில்லா மிதிவண்டி, விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா பாடப்புத்தகம் மற்றும் வரைபட கருவிகள், விலையில்லா சீருடை ஒரு செட்டு கொடுப்பாங்க. விலையில்லா காலணி ஒரு செட்டு கொடுப்பாங்க. ஒரு சில பிரிவுகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ஐடிஐ பொறுத்த வரைக்கும் என்னென்ன டிபார்ட்மெண்ட் எங்கெங்கே இருக்குது அப்படின்றதான். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஐடிஐயில் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா electroplater, machine, radio and T V, fashion design and technology, painter general, fitter, food and beverage service assi assignment, food production general, இது footwear market, foundry man, front office assistant, hospital house keeping, information communication technology system maintenance, instrument mechanism, leather goods market, painting general, plastic processing operator, plumber, pre preparation school management assistant, secondary practice English வந்து sewing technology, sheet metal worker, Strangler service assessment English, surface enhancement technology, surveyor, tool and die marker. அதாவது tool and die tool and die பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியானது வந்து உங்கள் டிப்ளமோ இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நிறையா இருக்குது. இதை படிச்சீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மேலே வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா நிறையா டிபார்ட்மெண்ட் இதில் இருக்குது. அதே மாதிரி list of the economics machine, lathe off lathe offset machine மெண்ட minder, turner, vessel navigator, welder, wireman. இதில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ் மீடியம் படிக்கலாம், இங்கிலீஷ் மீடியம் படிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஆண் பெண் இருபாலருக்குமே பார்த்தீங்கன்னா ஐடிஐ இருக்குது, பெண்களுக்கு தனியாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்குன்னு தனியாக இருக்க ஐடிஐ உங்களுக்கு வேணும், தனி லிஸ்ட் வேணும், எங்கெங்கே இருக்குது, அதனுடைய காலேஜ் நேம், அதனுடைய அட்ரஸ் வேணும், டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐடிஐ பற்றி கூடுதல் தகவல் ஏதேனும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றிய தகவல் ஏதாவது உங்களுக்கு வேண்டும் என்றாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பத்தாம் வகுப்பு படித்த மாணவர்கள், பன்னிரெண்டாம் படித்த மாணவர்கள், எட்டாவது படித்த மாணவர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபேமிலி மெம்பர், ரிலேட்டிவ், சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து மார்க் கம்மியானது இல்லை அப்படின்னா ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் இருக்குது அப்படின்னா ஐடிஐ படிக்க விரும்புகிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து இதை பார்த்தீங்க அப்படின்னா ஐடிஐயில் சேர்வதற்கு என்னென்ன தேவை, என்னென்ன ரெக்யூப்மெண்ட்டு, அதை படித்தால் என்னென்ன வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத பற்றி நம்ம அப்படி அப்படிங்களா. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து அனைவருக்கும் பயனுள்ளதாக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றிய கமெண்ட் ஏதாவது உங்களுக்கு வந்து ஏதாவது ரெக்யர்மெண்ட் இருக்குது அப்படின்னா, இல்லை வந்து தேவை கூடுதலாக இருக்கிறனால தேவைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.